தென்சென்னை தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்தப்பட்ட வாக்கு இயந்திரங்கள் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்களையும் பதிவு செய்க.
தமிழகம் முழுவதும் இன்று ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துள்ளது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையில் சென்னையில் 3 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அதாவது வட சென்னை, மத்திய சென்னை, அதே போல் தென் சென்னை என்ற 3 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தல் என்பது அமைதியான முறையில் நடைபெற்ற சூழ்நிலையில் தென் சென்னையை பொறுத்தவரையில் சென்னையில் மிகப்பெரிய அதிக வாக்காளர் சொந்த தொகுதியாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த தென் சென்னைக்குட்பட்ட பகுதிகளில், அதாவது இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்கு பெட்டிகள் முழுவதுமாக தற்பொழுது சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு பாதுகாப்பான அறைகள் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்படுவதான வழக்கம். அந்த அடிப்படையில் தற்பொழுது தென் சென்னை தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதியிலும் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடி இயந்திரங்கள் முழுவதுமாக ஒவ்வொரு வாகனமாக தற்போது கொண்டு வரப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலமாக அது சரிபார்க்கப்பட்டு மீண்டும் இங்கே இருக்கக்கூடிய அந்த பாதுகாக்கப்பட்ட அறைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சீல் வைக்கும் பணி தான் தற்போது ஈடுபட்டு வருகிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தற்போது இந்த பணியில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் முழுமையாக இங்கே பாதுகாக்கப்பட்ட அந்த இயந்திரங்கள் வைக்கப்பட்ட பிறகு இந்த அறை என்பது சீல் வைக்கப்பட்டு மீண்டும் வந்து வாக்கு எண்ணும் அந்த நாளான அன்று காலை தான் மீண்டும் திறக்கப்படும். இந்த பாதுகாப்பு ஏற்பாடை பொறுத்தவரை இந்த பகுதியில் முழுமையாக சிசிடிவி கண்காணிப்பு பணி முழுமையாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், அதே போல் 3 அடுக்கு பாதுகாப்பு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போடப்பட்டது. குறிப்பாக துணை இராணுவம் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை, அதே போல் மாநில காவல்துறை என 3 அடுக்கு பாதுகாப்பு மூலமாக 24 மணி நேரமும் முழுமையாக இந்த மையம் என்பது கண்காணிப்பில் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் முழுமையாக கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் அதே போல் அந்த பாக முகவர்கள் அவர்களுமே முழுமையாக 24 மணி நேரமும் இங்கு கண்காணிப்பதற்கு அவர்களுக்கும் தனி அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக முழுமையாக தற்போது இங்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டு இங்கு இறக்கி அதே போல் அந்த பாதுகாக்கப்பட்ட அறை கொண்டு செல்லும் பணியெல்லாம் தற்போது ஊழியர்கள் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த நேரடி காட்சிகள் தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
கள விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.